சித்த வித்தைன்னு சொல்லிட்டு அதுக்கு பேர். சரியா? அதுக்கு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு அவர். அவர் காலத்திலே புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை அவரை பப்ளிஷும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரே தான் அதை புத்தகம் எழுதி அவரே இருந்து இதை தான் இதை சேர்க்கணும், இதை சேர்க்கக்கூடாது, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவரே ரிலீஸ் பண்ணதான் சித்த வித்தைங்கிற புத்தகம். அதுக்கு ஒரு 10 கட்டளை இருக்குது. அந்த 10 கட்டளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணால் தான் சித்த வித்தையை நீங்கள் படிக்கலாம். 10 கட்டளையும் ஃபாலோ பண்ணி படிக்கணும். ஆனால் சித்த வித்தையை கற்றுக்கணும்னா நீங்கள் அந்த 10 கட்டளையும் ஃபாலோ பண்ணணும். பண்ணலைன்னா அந்த சித்த வித்தையை நீங்கள் டீச்சை வாங்கக்கூடாது. இது அவரோட ரூல். இந்த ரூலை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது அவரோட ரூல். சரியா? இப்போ அவர் அந்த வழியில் போகிறாரு. வெள்ளை ட்ரெஸ்ஸு தான் போடணும், தாடியை வலிக்கக்கூடாது, முடியை வலிக்கக்கூடாது, மேல் சட்டை போடக்கூடாதுங்கிறது அவரோட ரூல்ஸ்.
இது வள்ளலார்ல.
இது வந்து சித்த வித்தை சிவானந்த பரமஹம்சர் வடகரை.
பழனி பழனியா?
அதுக்கப்புறம் வள்ளலாரும் அவரோட இருந்து வெள்ளை ட்ரெஸ்ஸை சட்டையும் போடலாம், இதுவும் போடலாம். முடி வளர்க்க வளங்கள்லாம் அவர் சொல்லவே இல்லை, மலிங்கன்னு சொல்லவே தேவையில்ல. உணவு நீ எல்லாருக்கும் அன்னதானத்தை போட்டுறா அப்படின்னாரு வள்ளலார். இதை மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஞான வழி பண்ணுறாங்க. இந்த ஞான வழியில் நீங்கள் பேசிக்காக எதை வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவீங்கன்னா எல்லாமே அவங்கவுங்க அனுபவத்துக்கு உட்பட்டு சரி. சரியா? மூர்த்திக்கான அனுபவம் மூர்த்திக்கானது மட்டுமே தவிர அது ஐயப்பனுக்கே கிடையாது. அது ஐயப்பனுக்கான அனுபவம் கிடையாது. ஐயப்பன் வரையறை வைத்தது எப்படி? பொதுவான வரையறை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊருக்கான சூழ்நிலைக்கான வரையறை. மலையாளி இன்னைக்கு போய் நீங்கள் போய் கேளுங்க, அவன் 2 நேரம் குளிப்பானான்னு கேளுங்க, செருப்பு போடாமல் நடப்பானான்னு கேளுங்க, மாலையை 2 மாலை போடுறது, ஒரு மாலை போடுறது, வீட்டுக்கு தூரமாக இருக்கிறது, 10 நாள் விரதம் இருக்கிறது, 5 நாள் விரதம் இருக்கிறது, எல்லாமே மலையாளி பண்ணுவான். அப்போ அனுபவம் அவனுக்கு உட்பட்டது தானே தவிர ஐயப்பனுக்காக வரையறுக்கப்பட்டது இல்லை.
நம்ம நம்ம நமக்கு
முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும், ஐயப்பன் நம்மளுக்கு வரையறுத்து கொடுக்கல, நம்ம நம்மளுக்காண்டி வரையறுத்துக்கிட்டோம்.
நம்ம நமக்கு வச்சுக்கிட்டோம்.
மனிதன் தான் வரையறுத்தானே தவிர ஐயப்பன் ஒரு நாள் என்கிட்ட இப்படி வந்தாதான் நான் உனக்கு அருள் கொடுப்பேன், உனக்கு நல்லது செய்வேன்னு ஒரு நாளும் ஐயப்பன் சொன்னது இல்லை. அப்படி வரலாறுல எழுதப்பட்டது இல்லை. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு எது சரின்னு படுதோ செய்யணும், எது தவறுன்னு படுதோ செய்யக்கூடாது. இயம நியமத்தில் நின்றணும். இயமம்னா என்ன அப்படின்னா, எனக்கு நான் நல்லது, எனக்கு உள்ள என்ன நடந்தாலும் அது என்னோட நல்லதுக்கு, அதனால நான் அதை எதையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். வெளியே எவனுக்கும் நான் கெட்டது செய்ய மாட்டேன். முடிஞ்சு போச்சு. இதை ரெண்டை நீங்க ஃபாலோ பண்ணா போதும், நீங்க கடவுளை அடைஞ்சிடலாம். நீங்க மாலையை போட்டுட்டு நான் இன்னுமே ஒரு மாசம் கழிச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே இந்த சரக்கெல்லாம் அடிக்கணும் லிஸ்ட் போடவும் கூடாது. சரியா?
நினைக்கும்
இதுக்கப்புறம் நான் நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிடணும் லிஸ்ட் போடக்கூடாது. அதுக்கு நீங்க மாலை போடாமலே இருந்துடலாம். எப்பொழுது 48 நாள் ஒரு தவத்தை மேற்கொள்றீங்களோ அந்த தவம் உங்களுக்கு சித்தியாகுங்கிறதுனாலதான் அவன் 48 நாள் உங்களுக்கு விரதம் இருக்கவே சொன்னான்.
மனசு.
ஏன்னா அந்த உடம்பு அதுக்கு பழகிரும். பழகினதுக்கப்புறம் இவன் தப்பே செய்ய போனாலும் இந்த தப்பை செய்ய விடாதுங்கிறது. நீங்க முழுமையாக இந்த 48 நாள் விரதம் இருக்கீங்கல்ல, இந்த 48 நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் சிக்கனையோ மட்டனையோ நீங்க சரக்கையோ எடுத்து வாயில வைங்க. முதல் வாய் வைக்கும் போதே அதை சொல்லுவோம், இது வேணாம்.
உங்களை குடிக்காதன்னு தான் சொல்லுமே தவிர ஒரு நாளும் நீ குடி பரவாயில்ல நல்லா தானே இருக்குன்னு குடிக்க சொல்லாது. ஏன்? அந்த 40 நாள் அந்த உடம்பு அதுக்கு பழகிடும். உங்களை செருப்பு போடாம போங்க சொல்றதும் அதுக்கு தான். உங்களை நல்லபடியா சாப்பாடு சைவத்தை சாப்பிடுங்க, இலையில சாப்பிடுங்க, இதெல்லாம் சொல்றதும் அதுக்கு தான். எல்லாமே உங்களுக்காகவே ஐயப்பன் உருவாக்கிய சட்டமே தவிர ஐயப்பனை
அதாவது நீங்க செய்யுங்கன்னா யாரும் செய்ய மாட்டாங்க, சாமிக்குன்னா எல்லாரும் செய்வோம்.
ஐயப்பன் சட்டத்திட்டம் அவருக்காக வச்சது கிடையாது, உங்களுக்காக வச்சு. அப்படி யோசிங்க நீங்க எல்லா விஷயத்தையும் அப்படி யோசிங்க. இது நம்மளுக்கு சரியா சரிதான். நம்பியார் சாமி வந்து உங்களுக்கு அனுப்பினானே, நம்பியார் சாமி எப்பவும் போறாரு 1950. அப்போ ரோடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அப்போ இந்த பம்பா வழியும் கிடையாது, பெருவழி மட்டும்தான் இருந்துச்சு. நம்பியார் சாமி என்னுடைய தொழில் இதுப்பா, நான் சன்னிதானத்துல போய் சீட்டு போட்டு பார்த்தாராம் நம்பியார் சாமி. என் தொழில் இது, சேவிங் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி சீட்டு போட்டு சன்னிதானத்துல வச்சு பார்க்கும்போது நீ பண்ணிக்கோ அப்படின்ட்டாராம் ஐயப்பன். இதை தவிர வேற என்ன உங்களுக்கு சொல்லிட போறாரு? நீங்க எது செய்ய வேண்டாம்னு சொல்ல போறாரு? அதெல்லாம் சொல்ல மாட்டாரு. அவர் தன்னை வர்றவனை தன்னை முழுவதுமா அர்ப்பணிச்சு எனக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க, உங்களை நான் பார்க்கணும்னு எவன் நினைக்கிறவனா ஐயப்பன் காட்சி தருவாரு. இல்ல இல்ல நீங்க எங்க வேணா இருங்க, 40 நாள் நான் வேற இருந்தவன் தான் எனக்கு நீங்க, நான் வந்து நீங்க எனக்கு எப்படின்னு அதெல்லாம் கொடுத்துடணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு நாள் உங்க பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு.
நான் ஒரு இது வீடியோ அனுப்புனேன் தெரியுமா உங்களுக்கு?
எதுல கட் பண்ணுவோம்?
அண்ணா போட்டு போட்டு சொல்லுவோம், நீங்கள் போய்கிட்டே இருக்க நாங்கள் சொல்லுவோம்.
போடுங்க ஒன்று போடுங்க. இது என்ன விருதுநகர் தான், நாங்கள் 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சோம்.
ஏன்னா நான் ஒரு வீடியோ அனுப்புனேன் பார்த்தீங்களா, தத்துவமாசி.
என்னது? ஆமா,
அது என்ன பார்த்தீங்களா, ஐயப்பனை வந்து நீங்கள் பார்க்கல, நீங்கள் பார்க்க வரல, ஐயப்பன் தான் உங்களை பார்க்காரு.
உங்களை பார்க்க வந்து
என்னன்னா அந்த 48 நாள் இருந்தால் நீங்களே ஐயப்பன் தான். எது 48 நாள் நீங்கள் அந்த இதை கரெக்டாக கடைபிடிச்சா முழுவதும் பண்ணா நீங்களே ஐயப்பன் தான்.
முழுவதுமாக அதைத்தான் சொல்லணும். ஏன்னா
அவர் தான் உங்களை பார்க்காரு, நீங்கள் அவரை பார்க்கலங்க.
இயம நியமம்ங்கிறது அவ்வளவு முக்கியமானது தம்பி, பேசிக் லா அது.
இல்லை அது அந்த இது நல்லா இருந்துச்சு, நான் கேட்டதே இல்லை. அது இது அது உங்களுக்கு அனுப்பிவிட்டோம் பார்த்தீங்களா.
சூப்பர், அதை தான் சொல்றேன்.
இப்போ
அது அவன் ஒரே வார்த்தை சொல்லுவான் தெரியுமா, தத்துவமசிக்கு வார்த்தை சொல்றான்ல.
தத்துவமாசிக்கு வார்த்தை எனக்கு எவ்வளோ நாளும் தெரியவே தெரியாது. என்ன தெரியுமா, ஒன்றும் கிடையாது. இவன் சபரி வண்டி எடுத்துட்டு போறான், பின்னால் தத்துவமாசின்னு இருக்கு.
ம் ம் ம்
ஒரு ஃபாதர் கேட்காரு, தத்துவமாசின்னு இருக்க என்னன்னு கேட்காரு.
ம் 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 ஆ
தெரியல சாமிங்க, ஓனர் எழுதியிருக்காரு எனக்கு தெரியாதுன்னு. ஏன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் நமக்கு தெரியாது. ஐயப்பன் கோயில் அதுக்கு என்ன மீனிங் சொல்லு அப்படின்னா எனக்கு தெரியாது, தெரியாது சாமின்ட்டேன். இவனோட்டையும் கேட்கல. இவனோட்ட கேட்டாலும் இவனை என்ன சொல்ல போறானோ, இவனை கேட்டா ஐயப்பன் கோயிலில் நீ படிக்கட்டு யாருமே மேலே பார்த்தியா அதில் எழுதியிருப்பான் பாரு.
ம் இல்ல, அதை எழுத சொன்னதே நான் தான். அவன் எழுத சொன்னது அந்த வார்த்தைக்கு அர்த்தமும் நான் அவங்கள போட்டுவிட்டேன், வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி.
இல்லைண்ணே அதுக்கு அது அந்த அர்த்தம் நமக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, சரிங்களா.
ஆ ம் ம் ஆ ஆ ம்
அப்போ இவன்கிட்ட கேட்டால் இவன் சபரிமலையில் படிக்கட்டு யாருமே மேலே எழுதியிருப்பானோ பாரு, அதான் தத்துவமாசின்ட்டானுவான். சரின்னு விட்டுட்டேன். இப்போ இந்த வீடியோ பார்க்க போகிறது இதே இது இவனும் சொன்னான். யார் தெரியுமா, அண்ணாமலை.
ம் ம் ம்
அண்ணாமலையும் இந்த வேடை சொன்னான். எது தத்துவமாசிக்கு என்னங்கிறது அவனும் சொன்னான்.
ம் ம்
ஒரு வீடியோ பார்த்தேன். அப்புறம் அதை விட எனக்கு இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு அனுப்புனேன் எவருக்கா, அந்த படிக்கட்டை காட்டி அந்த இது சொல்லுவான் தெரியுமா, ஐயப்பன் வந்து உங்களை நீங்கள் ஐயப்பனை பார்க்க போல ஐயப்பன் தான் உங்களை பார்க்காப்புல அப்படின்னு.
எது? ம் ம் ஆமாம் ஆமாம்.
அந்த இதில் தான் அந்த தத்துவமாசிக்கே சொன்னான் விளக்கம்.
ஆ ஆ ம்
அது சொன்ன பிறகு ஆமாம் ஓகே இது அப்போ ஓகே இந்த மீனிங் கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு.
ம் ம்
இப்போ யாராவது கேட்டால் தத்துவமாசி நம்ம சொல்லிடுவோம்னு வைங்களேன்.
என்ன சொல்லு சொல்லு, என்ன விளக்கம் சொல்ற? தத்துவம் விளக்கம்.
இருங்க மறந்துட்டேனா கட்டியா.
ஓ ஓ.